தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாரு ஐயாவுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆவண்ணா கருப்பையா. அவரை புதுக்கோட்டையில் எப்படி அழைப்பாங்கன்னா ஜிஹெச் கருப்பையான்னு அழைப்பாங்க. அவருடைய சொந்த ஊர் எந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் தாலுகா தாலுகாவுக்கு உட்பட்ட மாங்குடி கிராமத்தை சேர்ந்தவர். அவர் வந்து ஒரு அரசு ஊழியர். அவர் என்ன துறையில் வேலை பார்த்தாருன்னா மருத்துவத்துறையில் வேலை பார்த்தாரு. மருத்துவத்துறையில் வேலையை பார்த்துட்டு இப்போ ஓய்வு பெற்றிருக்கிறார். ஓய்வு பெற்றுட்டு சமூக பணியில் ஈடுபடுத்தி ஈடு தன்னை ஈ- ஈடுபடுத்தி கொண்டு மக்களுக்கு நல்ல அவரால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வர்றாரு. சார் வந்து நம்மள்ட்ட வந்து ஒரு முக்கியமான தகவலை கேட்டார். என்ன கேட்டாருன்னு கேட்டீங்கன்னா, இவர் மருத்துவத்துறையில் வேலை செஞ்சதுனால மருத்துவத்துறை சார்ந்து சில தகவலை கேட்டார். புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு மட்டும் கேட்டீங்கல்ல, அதை நம்ம அரசுகிட்டேருந்து வாங்கிட்டோம். அது சொல்லிடலாமா மக்களுக்கு? அதை வந்து ஒரு சொல்ல சொல்லிட்டாரு.
ம்.
இப்போ ஆலங்குடி ஹாஸ்பிட்டலில் ஏழு அரசு மருத்துவர் இருக்கிறாங்க அப்படின்னு அரசு இது நம்ம அரசு சொல்லுது, மாவட்ட நிர்வாகம் சொல்லுது. அறந்தாங்கியில் இருபத்தி மூணு டாக்டர் இருக்கிறாங்க. அன்னவாசலில் ஏழு டாக்டர் இருக்காங்க. ஆவுடையார் கோயிலில் நாலு டாக்டர் இருக்காங்க. கந்தராகோட்டையில் பதிமூணு டாக்டர், கீரனூரில் அஞ்சு, இலுப்பூரில் பத்து, கரம்பக்குடியில் மூணு, வளையப்பட்டியில் ஏழு, மணமேல்குடியில் நாலு, திருமயத்தில் ஏழு, விராலிமலையில் ஆறு, சுப்பிரமணியபுரத்தில் ரெண்டு, திருக்கோரணத்தில் ரெண்டு, மொத்தம் நூறு டென்ட்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு நூற்றி எட்டு பேர் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அரசு
டாக்டர் மருத்துவரா?
ம மருத்துவராக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. மெடிக்கல் கல்லூரி இதில் வராது, மெடிக்கல் கல்லூரி தனி. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அஹ், அதாவது இன்ஸ்டிடியூஷன் இன்ஸ்டிடியூஷன் இருக்குல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அறந்தாங்கி ஜிஹெச் அது ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஆலங்குடி ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஆவுடையார் கோவில் இன்ஸ்டிடியூஷன், கந்தர்வகோட்டை ஒரு இன்ஸ்டிடியூஷன், இலுப்பூர் ஒரு இன்ஸ்டிடியூஷன், கரம்பக்குடி, கீரனூர், மணமேல்குடி, திருமயம், வளையப்பட்டி, விராலிமலை, அன்னவாசல், சுப்பிரமணியபுரம், திருக்கோரணம் எவ்வளோ இருக்குது. இது வந்து அரசு சார். தனியார் மருத்துவமனை எங்கெங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, தனியார் மருத்துவமனையை நம்ம வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் நம்ம வாசிச்சிருவோம். வாசித்து பொதுமக்கள் காட்டிடுவோம். காட்டிடுவாங்களா சார்? கண்டிப்பாக தானே?
தாராளமாக தாராளமாக.
ஓகே. அதாவது வந்து புதுக்கோட்டை டவுனில் ஹார்ஆர் ஹாஸ்பிட்டல் இருக்குது சார். புதுக்கோட்டை டவுனில் மணிமேகலை மெடிக்கல் சென்டர்னு இருக்குது இங்கே புதுக்கோட்டையில்.
ம்.
முத்து மீனாட்சி ஹாஸ்பிட்டல்னு ஒன்று இருக்குது. எங்கே இருக்குது?
நல்லா தெரியும்.
பெரிய கட்டடமா?
ஆ, நல்லா பெரிய கட்டடம். மக்கள் போக போக வர தங்க வைக்க எல்லாமே மக்கள் சௌகரியமா இருக்குது.
மருத்துவ வசதியெல்லாம் எப்படி இருக்குது? ஆ, மருத்துவ வசதி நல்லா இருக்குது.
ம்.
அது புதுக்கோட்டையில் இருக்குது. ஸ்ரீ கிரு- கிருஷ்ணா கண் மருத்துவமனை தெரியுமா? கிருஷ்ணா கண் மருத்துவமனை நல்லா இருக்கா ட்ரீட்மெண்ட்டு?
தெரியும் தெரியும்.
அது புதுக்கோட்டையில் தான் இருக்குது.
பரவாயில்ல. ம்.
டீம் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் புதுக்கோட்டையில் இருக்குது. ஸ்ரீ பாபு ஹாஸ்பிட்டல் அறந்தாங்கியில் இருக்குது சார்.
ம்.
அறந்தாங்கி எங்கே இருக்குது?
அறந்தாங்கி புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது.
ம்.
மணமேல்குடி கட்டுமாவடி போகிற வழி.
அறந்தாங்கி மெடிக்கல் சென்டர்னே ஒன்று இருக்குது.
ம்.
மாதவி ஹாஸ்பிட்டல் அறந்தாங்கி போகிற வழி சொன்னீங்களா? மணமேல்குடி. மணமேல்குடி எங்கே இருக்குது?
ஆமாம், ஆவுடையார் ஆவுடையார் போகிற
மணமேல்குடியில் என்னென்ன இருக்குது?
ஆஸ்பத்திரி இருக்குது, பிஹெச்சும் இருக்குது.
ஆ, அதை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ புவனா சில்ட்ரன் குழந்தைகள் மருத்துவமனை அறந்தாங்கியில் இருக்குது. பிரவீன் மருத்துவமனை புதுக்கோட்டையில் இருக்குது. பிரவீன் மருத்துவமனை யார் தெரியுமா?
டாக்டர் மதியழகன்.
டாக்டர் மதியழகன் தான் முன்னாடி ஹாஸ்பிட்டல் அறந்தாங்கியில் இருந்த.
ஆ, அவர்.
அவர் சொந்த ஊர் அறந்தாங்கி, இருக்கிறது வந்து நம்ம புதுக்கோட்டை.
ம். எப்படி மருத்துவம் எப்படி பார்க்குறாரு?
அவர் எல்லா நல்ல டாக்டர்னு தான் சொல்லுவாங்க.
வெரி குட், சந்தோஷம்.
ம்.
ஸ்ரீ விஜய் ஹாஸ்பிட்டல் மணமேல்குடியில் இருக்குது சார். ஸ்ரீ சாரதா ஹாஸ்பிட்டல் அறந்தாங்கியில் இருக்குது சார்.
ம்.
ராசி நர்சிங் ஹோம் புதுக்கோட்டையில் இருக்குது. Vaitheeswara hospital Pudukkottai, Lakshmi hospital Aranthangi, Peri hospital Thirumayam taluka K Pudupatti. எங்கே இருக்குது புதுப்பட்டி?
இது இது தேனிப்பட்டி புதுப்பட்டி போகிற வழியில்.
ஆ, வெரி குட் சார். அந்த ஊரில் இருக்குது sir. Sri Meenakshi children clinic sir, அது அறந்தாங்கியில் இருக்குது சார். ரஃபி ஹாஸ்பிட்டல் அறந்தாங்கியில் இருக்குது சார். ஆர்த்தி ஹாஸ்பிட்டல் அறந்தாங்கியில் இருக்குது சார். சுகம் ஹாஸ்பிட்டல் சுப்பிரமணியபுரத்தில் இருக்குது சார். சுப்பிரமணியபுரம் எங்கே சார் இருக்குது?
அறந்தாங்கி தாண்டி.
அறந்தாங்கி தாண்டி இது நம்ம பேராவூரணி பட்டுக்கோட்டை ரோட்டில்.
ஆ, ஸ்ரீ சுதா ஹாஸ்பிட்டல் அறந்தாங்கியில் இருக்குது. டாக்டர் சிவா ஹாஸ்பிட்டல் அறந்தாங்கியில் இருக்குது. Janakiram hospital Aranthangi, E M E S clinic Aranthangi, Shifa medical centre Aranthangi, Raja Selvam nursing home Aranthangi, Rajan nursing home Aranthangi, Sanjeevani hospital Pudukkottai, A G S hospital Pudukkottai, doctor J Srinivasan hospital Pudukkottai, Megala nursing home Keeranur, Kolathur taluka Keeranur Pudukkottai.
ம்.
எங்கே எந்த ரூட்டுனா நம்ம இது Trichy route, Trichy route.
Trichy road. ம்.
Lalitha clinic Pudukkottai, Sri Meenakshi multi speciality hospital Pudukkottai. Muthu Meenakshi ஹாஸ்பிட்டல்னு ஒன்று இருக்குது.
ம்.
ஸ்ரீ மீனாட்சி மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்னு ஒன்று புதுக்கோட்டையில் இருக்குது. அது எந்த இடத்துல இருக்குது தெரியுமா? கேள்விப்பட்டீங்களா?
நீங்கள் தான் சொல்லணும்.
சரி, அதை பா கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
ம் ம் ம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா I N hospital Pudukkottai, S R V hospital Pudukkottai, Mamalar hospital. மாமலர்னா அந்த கை காலெல்லாம் உடஞ்சா ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்கள்ல, அது கண்ணன் மருத்துவமனையா மாமலரா?
ஆமாம், இல்லை, மாமல்லருங்கிறது நம்ம இப்போ பெரியார் ரெண்டுமே நம்ம முன்னா.
அது புதுக்கோட்டையில் இருக்குது சார்.
ஆமாம்.
கண்மணி ஹாஸ்பிட்டல் பொன்னமராவதியில் இருக்குது சார்.
ம்.
செந்தில் நர்சிங் ஹோம் புதுக்கோட்டையில் இருக்குது sir. Be Well hospital Pudukkottai sir. Sri Sarada high hospital Pudukkottai sir. Sri Ramana clinic Pudukkottai sir. A G hospital Thirumayam sir. Rajasekara Pandian clinic Thirumayam, S K hospital Pudukkottai, Sri Durga surgical clinic research centre Ponnamaravathi.
ம்.
பொன்னமராவதி எங்கே இருக்குது?
பொன்னமராவதி நம்ம திருப்பத்தூர் போகிற வழியில்.
திருப்பத்தூர் போகிற வழியிலையா சார்? பொன்னமராவதி புதுக்கோட்டையிலேருந்து எப்படி சார் போகணும்?
பொன்னமராவதி வளையப்பட்டி, நச்சார்பட்டி, அது குளிபுரை வழியாகவும் போகலாம்.
ஆ,
இப்படி அரசமலை, காரையூர், பொன்னையூர் இப்படி இந்த வழியாகவும் போகலாம்.
பொன்னமராவதியில் இந்த ஹாஸ்பிட்டல் போயிருக்கீங்களா? எப்படி மருத்துவமனை எப்படி இருக்குது?
அங்கே சிறப்பாக நடைபெறுகிறது. டாக்டரெல்லாம் பணிக்கு வர்றாங்க, முதலுதவி செய்கிறாங்க. ம மக்கள்லாம் இந்த நல்ல முறையில் சுகாதாரமாக இருக்கிறாங்க.
எப்படி நல்லா மருத்துவம் நல்லா இருக்குதா?
ம்.
மருத்துவம் நல்லா நடைபெற்றுட்டு இருக்கா?
ஆ.
சிறப்பாக இருக்கா?
ம்.
மருத்துவர் உங்களுக்கு நல்லா தெரியுமா?
தெரியும் தெரியும். முன்னாடி இருந்து ந நட நடராசன் டாக்டரு, சின்னப்பா டாக்டரு,
நல்லா. ம் ம்
இந்த மாதிரி நமக்கு வேண்டியவங்களாம் தெரிஞ்சவங்களாம் இருந்தாங்க. அவங்க நான் இருக்கும்போது அங்கே இருந்தாங்க. இப்போ புது டாக்டர் வந்திருப்பாங்க.
விக்னேஷ் நர்சிங் ஹோம் பொன்னமராவதியில் இருக்குது sir.
ம்.
Anbu hospital Ponnamaravathi, Duraisamy nursing home Pudukkottai, Shenbagam hospital Manamelkudi, Sri Raja hospital Avudaiyar Koil.
ம்.
Doctor ராஜான்னா அவர் சொந்த ஊர் வந்து ஆலங்குடி பக்கத்தில் சார். ஆலங்குடி பக்கத்துலண்ணே. ரொம்ப கடினமான கஷ்டப்பட்டு உழைச்ச ஒரு பெரிய டாக்டர் அவர். ஏழைகளுக்கு நிறைய உதவி செஞ்சுட்டு இருக்காரு.
ஆ.
நல்ல மனிதர். வாய்ப்பு இருந்தால் ஆவுடையார் கோயில் யாராவது ரொம்ப கொஞ்சம் உடம்பு சரியில்லாத பகுதியிலனா அங்கே போங்க. நல்லா ட்ரீட்மெண்ட் நல்லா பண்ணுவாப்புல. நம்ம அண்ணனுக்கு வேண்டியவர், ரஞ்சித் அண்ணனுக்கு வேண்டியவர் அவர்.
அப்படியா?
நம்ம குண்டு படம் வந்துச்சுன்னா திரைப்படம், அந்த படத்தில் சிறப்பாக அந்த படம் நல்லா ச நல்லா ஒரு பொதுமக்களுக்கு நிறையா ஒரு அறிவுரைகளை கொடுத்துச்சு, ஒரு விவாதத்தை உண்டு பண்ணுச்சுன்னா அந்த டைரக்டரை வர சொல்லி அவர் சொந்த கிராமத்தில் அவருக்கு வந்து ஒரு பாராட்டு விழா நடத்தினார்.
ஆ. ஆ.
இப்போ சினிமா அதாவது வந்து ஒளிப்பதிவாளர், மியூசிக் டைரக்டர் இவங்கெல்லாம் வர சொல்லி நல்லா பண்ணார். நல்ல மனிதர், நிறைய பேருக்கு உதவி செஞ்சிட்ருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீம்ஸ் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் தே தேக்காட்டூரில் இருக்குது சார்.
ம்.
கந்தவள்ளி ஹாஸ்பிட்டல் ஆலங்குடியில் இருக்குது. வாசன் ஹை ஹாஸ்பிட்டல் புதுக்கோட்டையில் இருக்குது. முத்துராஜா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் புதுக்கோட்டையில் இருக்குது. முத்துராஜானா யார் தெரியுமா?
நம்ம புதுக்கோட்டை தொகுதி எம்எல்ஏ.
அவர் முத்துரா அதாவது தானே முத்துராஜா அண்ணனை பற்றி நம்ம சொல்லணும். நம்ம வந்து ஒரு தனிப்பட்ட அமைப்புகள் கொள்கைகள் இது மாதிரி இருந்தாலும் கூட முத்துராஜா அண்ணனை பொறுத்தவரையிலையும் என்ன நான் என்னுடைய கண்ணோட்டத்தில் எப்படின்னு பார்த்தோன்னா, இந்த புதுக்கோட்டையில் டவுனுக்குள்ளே எந்த விளையாட்டாக இருந்தாலும் அவர் தான் ஃபஸ்ட்டு பரிசு. அதனால் எல்லா பரிசும், கிரிக்கெட்டு, கபடி, ஃபுட்பால், எந்த பரிசாக இருந்தாலும் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியிலேயே யார் வந்து பரி அவர்கிட்ட வந்து விளையாட்டு போட்டிக்கு பரிசு கேட்டாலும் நடத்துகிறாரு.
ஆமா ஆமா.
குதிரை போட்டி, குதிரை வண்டி பந்தயம் நடத்துகிறாரு, மாட்டு வண்டி பந்தயம் நடத்துகிறாரு. அது மட்டும் கிடையாது, எனக்கு தெரிஞ்சு அஞ்சு பேர் கூட்டி போயிருக்கேன். அஞ்சு பேரில் மூணு பேர் கல்வித்தொகை ஏற்றிட்டாங்க.
அவரால் முடிஞ்ச உதவியை கொடுத்தாருங்க. தமிழ் புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும் நான் வந்து பணி செஞ்சுக்கிட்டு இருக்கேன்ப்பா, புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியெல்லாம் பணி செஞ்சுட்டு இருக்கேன்.
ம்.
யாருக்கும் இல்லைன்னு சொல்லிடக்கூடாது, என்னுடைய பண்பு அப்படி கிடையாது. என்னால் முடிஞ்சது ஒரு தொகை அப்படின்னு சொல்லி வர சொல்லி நல்லா படிங்கன்னு சொல்லி கனிவோடு உட்காந்து பேசி அஞ்சு நிமிஷம் பேசி அவர் ஹாஸ்பிட்டலில் அந்த உதவி செஞ்சார். அதே போல் ஒருத்தர் இங்கே நம்ம புதுக்கோட்டை டவுனில் அவருடைய வீடெல்லாம் கொஞ்சம் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. அப்போ முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இங்கே நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கவிதை பித்தன் அவருடைய பையன் கூப்பிட்டு சொன்னார், இந்த மாதிரி அதை செய்யுங்க அப்படின்னு. நான் உடனே அண்ணன் கவனத்துக்கு கொண்டு போனேன். உடனே கூப்பிட்டு அவரை மரியாதை நிமித்தம் பேசி அவருக்கு ஒரு தொகை கொடுத்தாரு. அவரோட வந்த ஒரு இன்னொருத்தர் என்னுடைய நண்பர் தான், அவர் திருவப்பூரில் குடியிருக்காரு. அவருக்கு ஒரு தார்பாய், அவர் வீடு கொஞ்சம் ஒழுகுன்னு சொன்னோம்னா அவருக்கு ஒரு தார்பாய் கொடுத்து மரியாதை இது பண்ணார். அப்புறம் இன்னொரு பையன் கை கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்கு, அவர் வந்து கரண்டில் அடிபட்டிருக்காரு. அவருக்கு முடிஞ்ச உதவியை செஞ்சு அரசு வேலைக்கும் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிறாரு. ஒரு கனிவோட செஞ்சு கொடுத்துருக்காரு. அவர் ஆஃபீஸில் இசேவை மையம் நடத்துறாரு. வெளியில் ஐம்பது ரூபானா அவர் ஆஃபீஸில் முப்பது ரூபா தான். ஆன்லைனில் நம்ம அப்ளிகேஷன் கொடுக்கறதுக்கு எங்கே துக்கம் நிகழ்ந்தாலும் அங்கே போய் ஆறுதல் தெரிவிக்கிறது, புதுக்கோட்டை டவுனில் இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைகளுக்கு சட்டமன்றத்தில் குரல் கொடுக்கறது, அந்த மாதிரி வேலைகள்லாம் சிறப்பாக பார்த்துட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்ச அவ்வளோ விஷயம், ஆனால் எனக்கு தெரியாத விஷயம் எவ்வளோ செஞ்சுட்டு இருக்காரு, எவ்வளோ விஷயம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். அதனால அவர் அரசியலை தாண்டி ஒரு நல்ல மனிதர் அவர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா
பத்து நிமிஷம் ஆஃப் ஆனாலும் அவர்கிட்ட சொல்லிடுங்க.
எஸ்எஸ் ஹாஸ்பிட்டல் புதுக்கோட்டையில் இருக்குது, Kannan hospital Pudukkottai, Pudugai star hospital, Pudugai star யாரு எந்த இடத்துல இருக்குது கரெக்டாக சொல்லுங்கள்.
ம். ம்.
நீ சொல்லுங்கள், புதுகை ஸ்டார் ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குது? நீங்கள் ஒரு டவுன்லேயே இருக்கிற ஆளு, யோசிக்கிறீங்களே என்ன?
ஆ, இது நம்ம ஆலங்குடி ரோட்டில்.
உங்கள் ஏரியா தாங்க காந்தி நகர் ஆப்போசிட்.
இல்லை, ஆலங்குடி, ஆ அதான் ஆலங்குடி ரோடு.
காந்தி ஆப்போசிட்.
அந்த டாக்டரு அந்த அம்மா இருக்காங்கல்ல, அந்த அம்மா இருங்க, அந்த அவர் அந்த முனிங்கிறவரும் அந்த அம்மா அவங்களுடைய துணைவியாராக இருக்கக்கூடிய அவங்களும் டாக்டர் தான்.
இதா அசோக் இருக்குதா?
ம்.
அவங்க எங்கள் கிராமத்துக்கு பக்கத்து கிராமம் தான்.
ம். ம்.
ரொம்ப எப்படி சொல்கிறதுனா ரொம்ப கடினமாக படித்து அவருடைய ஏழை குடும்பத்தில் பிறந்து இன்றைக்கி வந்து ஒரு நம்ம நம்மளை அதாவது வந்து நம்ம நம்ம மாவட்டத்துக்கே ஒரு முன் உதாரணமாக ஒரு மருத்துவமனையை கட்டி நிறைய உதவி செஞ்சிட்டு இருக்காங்க அவங்க. அதுபோல் கண்ணன் ஹாஸ்பிட்டல் புதுக்கோட்டையில் இருக்குது, S S hospital Pudukkottai, Balamani hospital town. Balamani தெரியுமாண்ணே?
ஆமாம், நான் நானே சொல்லிட்டேன்.
எதுக்குண்ணே மருத்துவம் பார்க்குறாங்க?
பிரசவம் தான்.
ஆ
மகப்பேறு, மகப்பேறு, குழப்பேறு.
மகப்பேறு மருத்துவர், மகப்பேறு மருத்துவர்.
பிரசவம் தான். ம்.
R J hospital Pudukkottai, Samreddy Ayurveda.
எவ்வளோ பழைய ஆளு. நம்ம இருக்கா?
அண்ணே இங்கே பாருங்க, Samreddy Ayurveda Pudukkottai, Mother Teresa, Mother Teresa yoga medical hospital Iluppur.
ம். ம். Vijayabaskar. ம், சரி. ம்.
Vijayabaskar அண்ணனை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். விஜயபாஸ்கர் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு என்னை பொறுத்தவரையிலையும் நான் அவரை வந்து எப்படி அவரை கருதுறேன்னா, அரசியலுக்கு அப்பாற்பட்டு எந்த மக்கள் போய் அவர்கிட்ட உதவி கேட்டாலும் அவர்னால முடிந்த, இங்க அவர்னால முடிந்த உதவிகளை உடனே செய்கிறாரு. இங்கே பாருங்க, கஜா புயலா வேலை செய்கிறாரு, கொரோனாவா கொரோனா காலகட்டமா வேலை செஞ்சிருக்காரு. உங்களுக்கு உடம்பு சரியில்லையா, உங்க வீட்டில் யாராவது கண்ணு போயிருச்சா கண்ணாடி வாங்கி கொடுத்து வேலை செய்கிறாரு. அது மட்டும் கிடையாது, ஜல்லிக்கட்டு ஃபுல்லாக நடத்துறாரு. புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும் ஜல்லிக்கட்டு நடத்தி அவங்களுக்கு நல்லா பரிசு கொடுத்து ஊக்கப்படுத்துறாரு. ஜல்லிக்கட்டை பயங்கரமாக ஊக்கப்படுத்துகிற தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா அவர் விஜயபாஸ்கர் தான்.
விஜயபாஸ்கர் ஒரு ஆள் தான்.
அது மட்டும் இல்லை, அவருடைய தொகுதியை போய் பாருங்க. விராலிமலை, நீங்கள் அந்த தொகுதி தானே, உங்கள் தொகுதியில் சாலை எப்படி இருக்குது?
விராலிமலை தொகுதியில்
க்ளீனாக இருக்குது. பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குது? எல்லா அண்ணாவாசல் எப்படி இருக்குது?
புதுக்கோட்டை மாவட்டத்தில் அவர் வந்து தாங்க முன்னேற்றம் அடைஞ்சது.
இலுப்பூரில் எப்படி இருக்குது? விராலிமலையில் எப்படி இருக்குது? அப்படி சொல்லுங்க. அவ்வளோ ஒரு நலத்திட்டங்களை செஞ்சிருக்கிறாரு. அவ்வளோ ஹாஸ்பிட்டல்லாம் அவ்வளோ ஒரு தரமாக இருக்குது. அங்கே உள்ள மக்கள் நல்லா நிம்மதியாக இருக்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் தான் சொன்னீங்க. என்ன, நானும் போய் பார்த்துக்கிறேன். அது மட்டும் கிடையாதுங்க, படிப்பு உதவியாக செஞ்சு கொடுக்குறாரு. அவரும் விளையாட்டு விளையாட்டுக்கு அந்த பகுதியில் எங்கே ஃபுட்பால், அதாவது அவர் வந்து சொந்த தொகுதிக்கு மட்டும் இல்லைன்னா புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும் வேலை செய்கிறாருன்னா புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும் விளையாட்டு போட்டியாக இருந்தாலும் சரி, கபடி போட்டியாக இருந்தாலும் சரி, வாலிபாலாக இருந்தாலும் சரி, ஃபுட்பாலாக இருந்தாலும் சரி, அவ்வளவு யார் இறந்தாலும் சரி, அன்னைக்கு போக முடியலையா, ஒரு நாள் விசிட் எடுத்து எல்லாரையும் போயிட்டு ஆறுதல் தெரிவித்து அவங்களுக்கு என்ன அவரால் முடிஞ்ச உதவி. ஆக்சிடென்ட் ஆகிட்டாங்களா, கால் போயிருச்சா, கண்ணு போயிருச்சா, கை போயிருச்சா, அதுக்கு என்ன உதவி செய்யணும், எந்த அதி எந்த மருத்துவரை பார்க்கணும், அதுக்கு எவ்வளோ தொகை செலவாகும், அவனால் முடியுமா முடியாதான்னு ஆய்வு பண்ணி அதுக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நிறைய உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த விராலிமலை தொகுதியை வந்து ஒரு தமிழ்நாட்டிலே ஒரு முன் முன் உதாரணமான தொகுதியாக ஆகிறதுக்கு கடினமாக உழைச்சிட்டு இருக்காப்புல. உண்மைதானே?
இந்த மாவட்டத்தில் அந்த தொகுதி விராலிமலை தொகுதி வந்து முதன்மையான தொகுதி அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்றாரு.
ம்.
ஏழை மக்களுக்கு யார் போய் கேட்டாலும் அந்த உதவிகளை தங்குதடையின்றி செஞ்சு கொடுக்குறாரு. அது எல்லோரும் விஜயபாஸ்கர் மந்திரியா நல்ல ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு இது இருக்குது.
காமல்லராஜ் ஆமாம், காமல்லராஜ் ஓடட்டும் ஓடட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம்.
டாக்டர் அகர்வால் ஐ ஹாஸ்பிட்டல் புதுக்கோட்டையில் இருக்குது. டாக்டர் அகர்வால் ஹாஸ்பிட்டல் புதுக்கோட்டையில் இருக்குது.
ம்.
மீனாட்சி பெரியண்ணன் ஹாஸ்பிட்டல் அது வந்து பார்த்தீங்கன்னா Kattupatti panchayat, Ponnamaravathi Ponnamaravathi.
ஆ, Kattupatti.
Mount Tabor medical mission Mathur, Kulathur taluka.
ம்.
Aathirai multi speciality hospital Aranthangi. இவ்வளோ இருக்குது சார். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் புதுக்கோட்டையில் அறுபத்தஞ்சு இருக்குது சார். இதுதான் உரிமை மட்டும். இதில் வாசிக்காதது ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து அனுமதி இல்லாமல் நடந்திருக்கும்.
இது பொன்னமராவதி அழகேசன் டாக்டர் சொல்லிட்டீங்களா?
ஆ, அவர் தான் சொன்னேன், அவர் தான் உங்கள்கிட்ட பேசினேன்.
முன்னாடியே சொன்னீங்க, இப்போ
அவர் தான் நல்லா நல்ல மனிதர், உங்கள் நண்பர். நீங்கள் அவர் நிறைய உதவி செஞ்சுருக்காரு மக்களுக்கு. சந்தோஷம். சரி சார், முடிச்சிடலாமா?
ஆ.
ஆ, இதுதான் இந்த தகவல். நாளைக்கு இன்னொரு தகவல் கொடுப்போம் மக்களுக்கு. ஆ, நம்மளால் முடிஞ்ச கொடுத்துக்கிட்டே இருங்க சார்.
ம்.